Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஷீரடி சாய்பாபாவுடைய கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு திருமதி தேவின் உத்யாபன் விழாவிற்கு ஒரு சன்னியாசி போல் மற்ற இருவருடன் செல்லுதல், ஒரு சித்திர ரூபத்தில் ஹேமத் பந்தின் வீட்டுக்கு செல்லுதல், இதனுடைய விளக்கத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். தம் அடியவர்களுக்கு லௌகீக ஆன்மீக விஷயங்களில் அறிவுரை பகரும் ஸ்ரீ சமர்த்த சாய் புனிதமானவர். தங்கள் வாழ்வின் லட்சியத்தை அவர்கள் எய்தும் வண்ணம் அவர்களை ஊக்குவித்து மகிழ்வடைய செய்கிறார். அவர்களின் தலையில் தம் கையால் ஆசிர்வதிக்கும் போது தமது சக்தியை அவர்களிடம் மாற்றி பேதப்படுத்தும் உணர்ச்சியை அளிக்கிறார். தைவத உணர்வின்றி வித்தியாசமின்றி பக்தர்கள் கீழே விழுந்து வணங்கும் போது அவர்களை அரவணைத்து எட்டி அடைய முடியாத பொருளாகிய தம்மையே அவர்களுக்கு கொடுக்கிறார். மழைக்காலத்தில் கடல் ஆறுகளுடன் கலப்பது போல் பக்தர்களுடன் அவர் ஒன்றாகி அவர்களுக்கு தம் ஆற்றலையும் அந்தஸ்தையும் அளிக்கிறார். கடவுளின் லீலையை மட்டும் பாடிக்கொண்டிருக்கும் போருக்கு நிகராக அல்லது அவர்களை காட்டிலும் கடவுளின் அடியவர்களின் லீலா வினோதங்களை பாடுவோர் பாபாவுக்கு பிரியமானவர்கள் என்பது இதன் மூலம் அறியப்படுது. தற்போது இந்த அத்தியாயத்துல என்னென்ன கதைன்றதை நம்ம பார்க்கலாம். திருமதி தேவின் உத்யாபன் விழா. தானே ஜில்லாவில் உள்ள டஹானா மமல்தர் திரு PV Dev அவரது தாயார் 20-30 விதமான பிரார்த்தனைகளை அனுசரித்ததன் முடிவாக ஒரு உத்யாபன், அதாவது ஒரு பூர்த்தி விழாவை நடத்தியிருந்தார். 100 அல்லது 200 அந்தணர்களுக்கு உணவளிப்பதும் இவ்விழாவுடன் சேர்ந்த ஒரு அம்சமாகும். தேவ் விழாவுக்கு ஒரு நாளை நிச்சயித்தார். சாய்பாபாவின் விஜயத்தாலன்றி விழா உரிய முறையில் பூர்த்தி அடையாதாகையால் விழா விருந்தில் கலந்து கொள்ள அவரின் சார்பில் பாபாவை வேண்டிக் கொள்ளுமாறு பாபு சாஹிப் ஜோகிற்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். பாபாவிடம் பாபு சாஹிப் ஜோகி அக்கடிதத்தை படித்து காண்பித்தார். பாபா தேவின் தூய்மையான உள்ளபூர்வமான அழைப்பினை கவனத்துடன் கருத்தில் கொண்டு கூறினார். என்னை நினைவில் கொண்டிருப்பவனை நான் எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எவ்வித வாகனமோ வண்டியோ ரயிலோ அல்லது விமானமோ தேவையில்லை. என்னை எவன் அன்புடன் கூப்பிடுகிறானோ அவனிடம் ஓடி சென்று நானே வெளிப்படையாக கலந்து கொள்கிறேன். நம்மில் 3 பேர், அதாவது நான், நீ மற்றும் ஒருவன் சென்று அவ்விழாவில் கலந்து கொள்வதாக அவருக்கு ஒரு மகிழ்வான பதில் எழுது என்றார். ஜோக் பாபா கூறியதை தேவியிடம் தெரியப்படுத்தினார். பின்னர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாரெனினும் பாபா தாமே நேரடியாக ரஹதா, ரூய், நீம் காவான் முதலிய இடங்களை தவிர வேறு இடங்களுக்கு சென்றதில்லை என்பது அவருக்கு தெரியும். பாபா சர்வ வியாபியாய் இருப்பதால் அவரால் இயலாதது ஒன்றும் இல்லை என்றும் அவர் விரும்பினால் எந்த ரூபத்திலும் திடீரென்று வந்து தமது சொற்களை நிறைவேற்றலாம் என்றும் எண்ணினார்.
இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் வங்காள உடையில் உள்ள ஒரு சந்நியாசி பசுகளை பாதுகாத்தலே தனது குறிக்கோள் என கூறிக்கொண்டு டாஹானு ஸ்டேஷனில் மாஸ்டரிடம் நிதி வசூலிக்க வந்தார். பின்னவர் அவரை ஊருக்குள்ளே சென்று மமலதார் தேவை பார்த்து அவரின் உதவியால் நிதி சேகரிக்க சொன்னார். அத்தருணம் மமலதார் அங்கு வர நேர்ந்தது. ஸ்டேஷன் மாஸ்டர் சன்னியாசி அவருக்கு அறிமுகப்படுத்தினார். இருவரும் மேடையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். தேவ் வேறு ஒரு தர்மத்திற்காக ஒரு நிதி வசூல் ஏற்கனவே ராவ் சாஹேப் நரோத்தம் ஷெட்டி என்ற பெரிய மனிதர் ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் பிறிதொரு நிதி வசூலை தற்போது ஆரம்பிப்பது நன்றல்லவென்றும் அவர் 2 அல்லது 4 மாதங்களுக்கு பின்னர் அவ்விடத்துக்கு விஜயம் செய்ததால் நல்லதென்றும் அவரிடம் கூறினார். இதை கேட்டு அத்துறவி அவ்விடத்தை விட்டு அகன்றார். ஒரு மாதத்திற்கு பின்னர் அத்துறவி ஒரு குதிரை வண்டியில் காலை சுமார் 10 மணி அளவில் வந்து தேவின் வீட்டின் முன் நின்றார். தேவ் அவர் நிதிக்காக வந்திருப்பதாக நினைத்தார். விழாவுக்கான ஏற்பாடுகளில் அவர் ஈடுபட்டிருப்பதைக் கண்டு அத்துறவி தாம் பணத்துக்காக வரவில்லை என்றும் உணவிற்காக அங்கு வந்திருப்பதாகவும் கூறினார். தேவ், மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி, உங்களுக்கு நல்வரவு, இவ்வீடு தங்களுடையது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த துறவி, என்னுடன் மற்றும் இருவர் இருக்கிறார்கள் அப்படின்றாரு. உடனே தேவ், நல்லது, அவர்களையும் அழைத்து கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறாரு. விருந்து நடைபெற இன்னும் 2 மணி நேரம் இருந்ததால் எங்கு சென்று அவர்களை அழைத்து வர வேண்டும் என்று தேவ் கேட்டார். அது தேவையில்லை, குறிப்பிட்ட நேரத்தில் நானே அவர்களுடன் வருவேன் என்றார். தேவ் அவரை நடுப்பகலில் வரும்படி கூறினார். சரியாக மதியம் 12 மணிக்கு அம்மூவரும் வந்து விருந்தில் பங்கேற்று விருந்து உண்ட பின் சென்று விட்டனர். விழா முடிந்தது. தேவ் பாபாவின் வாக்குறுதி மீறலை குறித்து வருந்தி பாபா சாஹிப் ஜோகிற்கு ஒரு கடிதம் எழுதினார். ஜோக் பாபாவிடம் அக்கடிதத்துடன் சென்று அதை திறக்கும் முன்னரே பாபா, நான் வாக்குறுதி அளித்துவிட்டு ஏமாற்றிவிட்டதாக அவன் கூறுகிறான். விருந்துக்கு நான் மற்ற இருவருடன் செல்லவேதான் செய்தேன். ஆனால் அவன் என்னை புரிந்து கொள்ளவில்லை. பின்னர் எதற்காக என்னை அழைக்க வேண்டும்? சந்நியாசி நிதி கேட்க அவனிடம் வந்திருப்பதாக அவன் எண்ணினான். அது பற்றி அவனது ஐயத்தை நான் நீக்கவில்லையா? மற்றும் இருவருடன் வருவதாக நான் கூறவில்லையா? மூவரும் உரிய நேரத்தில் வந்து உணவு உட்கொள்ளவில்லையா? பார், எனது மொழிகளை காப்பாற்றுவதற்கு நான் எனது உயிரையே தியாகம் செய்வேன். எனது மொழிகளுக்கு மாறுபட்டு நான் இருக்கவே மாட்டேன் என்றார். இப்பதில் ஜோகின் உள்ளத்தை மகிழ்வடை செய்தது. இவை அனைத்தையும் தேவுக்கு தெரிவித்தார்.
அதை அவர் படித்தவுடனே ஆனந்த கண்ணீர் விட்டார். வீணாக பாபாவை குற்றம் கூறியதற்காக தம்மை தாமே கடிந்து கொண்டார். துறவியின் முந்தைய வருகையினால் தான் எவ்வாறு ஏமாற்றப்பட்டார் என்பதையும், உணவுக்காக தாம் இருவருடன் வருவதாக கூறிய துறவியின் கூற்றில் உள்ள குறிப்பை தான் இங்ஙனம் புரிந்து கொள்ளாமல் தவறவிட்டார் என்பதையும் குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டார். அடியவர்கள் தாங்களே முழுமையாக சத்குருவிடம் சரணாகதி அடையும் போது அவர் தம் வீட்டில் நடைபெறும் மத சடங்குகள் உரிய முறையில் தேவையான சம்பிரதாயங்களுடன் நடத்தப்படுகின்றனவா என்று அவர் கவனிக்கிறார் என்பதை இக்கதை நமக்கு தெளிவாக காட்டுது. அடுத்து ஹேமத் பந்தின் ஹோலி பண்டிகை விருந்து. பாபா தமது சித்திர ரூபத்தில் தோன்றி தமது அடியவரின் ஆவலை பூர்த்தி செய்தார் என்பதை கூறும் மற்றொரு கதை இது. 1917ஆம் ஆண்டு பங்குனி மாதம் பௌர்ணமி ஹோலி பண்டிகை என்று காலை ஹேமத் பந்துக்கு ஒரு காட்சி தோன்றியது. பாபா அவரது கனவில் நன்றாக உடையணிந்து ஒரு துறவியை போன்று தோன்றி அவரை எழுப்பி அன்று உணவுக்காக அவரிடம் வருவதாக கூறினார். கண் விழித்து எழுந்த அவர் துறவியையோ அல்லது சாயையோ காணவில்லை. ஆனால் அவர் கனவை நினைவு கூறத் தொடங்கிய போது கனவில் துறவி கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் ஞாபகத்தில் கொணர்ந்தார். 7 ஆண்டுகளாக பாபாவுடன் அவர் தொடர்புடையவராக இருந்தாலும், பாபாவையே எப்போதும் தியானித்த போதிலும் பாபா உணவுக்காக தம் வீட்டுக்கு வருவார் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆயினும் பாபாவின் மொழிகளால் மனம் மகிழ்ந்து தமது மனைவியிடம் சென்று அன்று ஒரு புனிதமான நாளாக இருப்பதால் ஒரு துறவி விருந்தாளி உணவுக்காக வருகிறார் என்றும் அதிகமான உணவு தயார் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். அவர் விருந்தாளியை பற்றி யார் எப்போது வருகிறார் என கேட்டார். தமது மனைவியை அலைக்கழிக்காத நிதியின் பொருட்டு தப்பு எண்ணத்தை தவிர்ப்பதற்காகவும் உண்மையை, அதாவது கணவனை பற்றி அவளிடம் கூறினார். பாபா அவ்விடத்திற்கு, அதாவது பாந்திரா ஷீரடியிலிருந்து அங்குள்ள நேர்த்தியான உணவை விடுத்து சாதாரணமான தங்கள் வீட்டு உணவை ஏற்க வருவாரா என்று அவள் ஐயத்துடன் கேட்டாள். ஹேமத் பந்த் அவளுக்கு பாபா நேரடியாக வரமாட்டார் என்றும் ஒரு விருந்தினர் ரூபத்தில் வருவார் என்றும் உறுதியளித்து இன்னும் சற்று அதிகமாக சாதம் வடிப்பதனால் அவர்கள் இழக்கப் போவது ஒன்றுமில்லை என்றும் கூறினார். இதன் பின்னர் விருந்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மத்தியத்திற்குள் அது தயாராகியது. ஹோலி வழிபாடும் செய்யப்பெற்று இலை போடப்பட்டது. அதை சுற்றிலும் கோலமிடப்பட்டது. நடுஸ்தான விருந்தாளிக்கெனவும் மற்றவர்களுக்கு 2 வரிசைகளிலும் இலைகள் போடப்பட்டன. குடும்பத்தின் எல்லா உறுப்பினர்களும் மகன்கள், பேரன்கள், புத்திரிகள், மருமகன்கள் அனைவரும் வந்து தம் தமது இடங்களில் அமர்ந்தனர். பல்வேறு வித உணவு வகைகளை பரிமாறப்பட்டன. இது நிகழ்ந்து கொண்டிருக்கையில் அனைவரும் விருந்தாளிக்காக எதிர்பார்த்திருந்தனர். மதியம் கடந்துவிட்ட போதிலும் ஒருவரும் வரவில்லை. பின்னர் கதவு சாத்த பெற்று தாளிடப்பட்டது. பின் அன்ன சுத்தி, அதாவது நெய் விடப்பட்டது. இதுவே உண்ண ஆரம்பிப்பதற்கு அடையாளம். அக்னிக்கு முறையான சமர்ப்பணமும் கிருஷ்ணருக்கான நெய்வேத்தியம் கூட ஆயிற்று.
குடும்பத்தினர் உண்ண ஆரம்பிக்கும் போது அதே தருவாயில் வாசலில் காலடி சத்தம் தெளிவாக கேட்டது. ஹேமத் பந்த் உடனே சென்று கதவை திறந்தார். அலி முகமது, மௌலானா இஸ்மு முஜாவர் ஆகிய இருவரையும் கண்டார். உணவு தயாராக இருப்பதையும் குடும்பத்தினர் உண்ண தயாராக இருப்பதையும் அவ்விருவரும் கண்டு ஹேமத் பந்துவிடம் மிகுந்த வருத்தம் தெரிவித்து தங்கள் குறுக்கீட்டுக்கு மன்னிப்பு கோரினர். அவர்கள், எங்களுக்காக நீங்கள் இருக்கையை விட்டு எழுந்து ஓடி வந்திருக்கிறீர்கள், மற்றவர்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறனர். எனவே தயவு செய்து இந்த உங்கள் பொருளை பெற்றுக் கொள்ளுங்கள். நாங்கள் அதன் வியக்கத்தக்க கதை முழுவதையும் தங்களுக்கு சௌகரியப்படும் போது பின்னர் விவரிப்போம் என்று கூறினார்கள். இவ்வாறு கூறிக்கொண்டே பழைய செய்தித்தாள் ஒன்றில் சுற்றப்பட்ட பொட்டலம் ஒன்றை மேசையின் மேல் வைத்தார்கள். ஹேமத் பந்த் அதனை பிரித்து பார்க்கையில் அவருக்கு பெரும் ஆச்சரியத்தையும் வியப்பையும் விளைவிக்கும் வகையில் சாய்பாபாவின் பெரிய அழகிய படம் ஒன்றை கண்டார். உடம்பு முழுவதும் மயிர்கூர் சொரிய, கண்களில் நீர் வழிய மிகவும் மனமுருகி தனது தலையை தாழ்த்தி படத்திலுள்ள பாபாவின் பாதங்களில் வைத்துக் கொண்டார். பாபா இத்தகைய ஆச்சரிய லீலையால் தம்மை ஆசீர்வதிப்பதற்காக நினைத்தார். அறிவதற்கு ஆர்வம் மேலிட அப்படத்தை அவர்கள் எப்போது வாங்கினார்கள் என்று கேட்டார். அலி முகமது தாம் அதை ஒரு கடையிலிருந்து வாங்கியதாகவும் எல்லோரும் காத்திருப்பதால் அப்படத்தை பற்றி எல்லா விவரங்களையும் பிறிதொரு சமயம் சொல்வதாகவும் மற்றவர்களுடன் அவரை உண்ண சொல்லுமாறு கூறினார். ஹேமத் பந்த் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வழி அனுப்பிவிட்டு சாப்பிட வந்தார். பின்னர் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருந்த இடத்தில் படம் வைக்கப்பட்டு நெய்வேத்தியம் உரிய முறையில் செய்தான பிறகு அனைவரும் உண்ணத் தொடங்கினார்கள். படத்தில் உள்ள அழகிய ரூபத்தை கண்டு அனைவரும் மிக மிக சந்தோஷப்பட்டனர். இவையெல்லாம் எஞ்சன நிகழ்ந்தது என்பது குறித்து வியந்தனர். ஹேமத் பந்தின் கனவில் கூறிய மொழிகளை பாபா இவ்வாறாக நிறைவேற்றினார். எல்லா விவரங்களுடன் கூடிய அப்படத்தின் கதை, அதாவது எங்ஙனம் அலி முகமது அதை பெற்றார், ஏன் அதை அவர் வாங்கினார், ஹேமத் பந்த் பின் ஏன் அதை கொடுத்தார் என்பதை எல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. மீண்டும் உங்களை நான் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.